ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. உடையவரின் உபதேச மொழிகள், சரம சந்தேசம், விரோதி பரிகாரங்கள், தொகுப்பு, விளக்கம். பகவத் சந்நிதியில் திருக்கோயிலில் ஸ்ரீ வைஷ்ணவரால் விநியோகிக்கப்படும் பிரசாதத்தை உபவாச தினமிது என்று ஸ்வீகரியாமல் விலக்கலாகாது. எம்பெருமான் திருவோலக்கம் கண்டருளும்போது சாது ஸ்ரீ வைஷ்ணவ கோஷ்டியில் விநியோகிக்கப்படும் பிரசாதம் பரமபாவனமானது. விரத தினங்களிலும் ஒரு சிறிதளவு ஸ்வீகரிப்பர் பெரியோர். பகவத் சந்நிதியில் விநியோகிக்கப்படும் பிரசாதம் பரமபாவனமானது என்று விஸ்வசிக்க வேணும். மற்றவருக்கு தந்த சேஷம் மிச்சம் என்று தோஷம் சொல்லலாகாது. எம்பெருமான் திருவோலக்கத்தின் தமக்கு முன் பிரசாதம் பெற்றவர் உடனே ஸ்வீகரித்திருக்கலாமாகையால் அந்த பிரசாதம் உச்சிஷ்டம், பிறருண்ட மிச்சம் என்று குறைவாக தோற்றக்கூடும். இது பெருந்தவறு என்று காட்டப்படுகிறது. போனகம் செய்த சேடம் தருவரேல் புனிதமன்றே என்ற ஆழ்வார் திருவாக்கையும் நினைவு கூற வேணும். சென்ற தலைமுறையில் கோயில் வாழ் சிஷ்டரொருவர் தமக்கு விநியோகிக்கப்பட்ட பிரசாதத்தை அப்படியே கொண்டு சென்று தமது கிருஹார்ச்சை பெருமாளுக்கு கண்டருளப் பண்ணி ஸ்வீகரிப்பர் என்று பெரியோர் சொல்லி கேட்டதுண்டு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.